அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் பாவை விரதம் எப்படி மேற்கொள்ளணும், யார் யார் அந்த விரதத்தை மேற்கொள்ளணும், அந்த விரதம் மேற்கொள்றனால என்னென்ன பலன்கள், என்னென்ன பயன்கள், எப்படி மேற்கொள்ளலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு பாவை நோன்பு தான் ஞாபகம் வரும். ஆண்டாள் அவர்களுடைய விரதம் தான் ஞாபகம் வரும். ஆண்டாள் எப்படி விரதம் இருந்து கிருஷ்ணரை கரம் பிடித்தார்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு இங்கே இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயனடையலாம். நமது ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அதில் 6 மாதங்கள் அவர்களுக்கு இரவு பொழுதாகவும் அடுத்த 6 மாதங்கள் பகல் பொழுதாகவும் அமைந்திரும். இந்த பகல் மற்றும் இரவு பொழுதுகளுக்குள் அதிகாலை வேளையாக பிரம்ம முகூர்த்தமே இந்த மார்கழி மாதம். விடியலிலே விழித்தெழு, வாசல் தெளி, பூக்கோலமிட்டு உடலை ஊடுருவும் குளிரில் குளித்து சில் என்ற பனிக்காற்றில் வேகனனை நடந்து வழி முழுவதும் பாவை பரிசுரங்களை பாடி திருக்கோயிலுக்கு சென்று தரிசித்த பிறகு தீர்த்த பிரசாதத்துடன் இனிதே தொடங்கும் காலை வேளைகளை நினைவில் வருகிறதல்லவா? பெண்களுக்கு இதனோடு பாவை நோன்பும் சேர்த்தே வருகிறது. பாவை நோன்பு என்பது உண்மையிலேயே கன்னி பெண்களுக்கானது. தனக்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை துணையை அடையவும் தனது மனதிற்கேற்றாற்போல் ஒரு வாழ்க்கை அமையவும் கண்ணனை வேண்டி கன்னி பெண்கள் மேற்கொள்வதுதான் இந்த பாவை நோன்பு. பக்தியின் மிகுதியால் தன்னையும் ஆயர்பாடியில் பிறந்த ஒரு பெண்ணாக பாவித்து தான் மிகவும் நேசித்த கடவுளான கண்ணனையே தன்னுடைய கணவனாக அடைய வேண்டி பாவை நோன்பு மேற்கொண்டு ஆண்டாள் பாடிய பாடல்களே திருப்பாவை. 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பெண் என்பதால் மற்ற ஆழ்வார்களுக்கில்லாத சிறப்பான கண்ணன் மீது கொண்ட பக்தியை அவளால் காதலாகவும் வழங்க முடிந்தது. யார் இந்த ஆண்டாள்? ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமானுக்கு மாலை சூடி மாலை தொடுக்க வேண்டி தான் வளர்ந்து வந்த மாலை மலர் தோட்டத்தில் பெரியாழ்வார் பூப்பறிக்கச் சென்ற பொழுது துளசி செடியின் கீழே கிடந்த குழந்தைதான் ஆண்டாள். பெரியாழ்வார் அந்த குழந்தையை எடுத்து கோதை என பெயரிட்டு வளர்க்க குழந்தை பருவத்தில் தந்தையிடம் கண்ணனின் கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்த கோதையோ கண்ணன் மீது அபரிமிதமான அன்பும் காதலும் கொண்டு அவனையே தனது கணவனாக நெஞ்சில் ஏற்றாள். தினம்தோறும் பெரியாழ்வார் பெருமாளுக்கு தொடுக்கும் மாலைகளை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சூடி, இந்த மாலை கண்ணனுக்கு அழகாக இருக்குமா, இதை தானும் சூடி அவன் அருகே நின்றால் இருவருக்கும் பொருத்தமாக இருக்குமா என்று அழகு பார்த்த பின்னரே ஒவ்வொரு நாளும் மாலையை கடவுளுக்கு கொடுத்து அனுப்பினாள். ஒரு முறை அதனை நேரில் கண்ட பெரியாழ்வார் மகளை கோபித்து கொண்டு மறுநாள் கோதை சூடாத மாலையை எடுத்துக்கொண்டு செல்கிறார். ஆனால் கடவுளோ அந்த வெறும் மாலையை மறுத்து, அந்த பெண் சூடிய மாலைதான் எனக்கு ஏற்றது, அதை எடுத்து வாருங்கள் என்று பெரியாழ்வாரிடம் கனவில் தோன்றி கட்டளையிட அன்று முதல் சூடி கொடுத்த சுடற்கொடியே ஆகிறாள் கோதை. திருவரங்கனையே அவள் தனது பக்தியால் ஆண்டாள். அவள் அருளிச் சென்ற திருப்பாவை 30 வாழ்நாள் வாழும் வாழ்க்கைக்கு ஒரு தனி அர்த்தத்தை ஏற்படுத்துவதோடு ஆங்காங்கே அழகிய அறிவியலையும் அறம் சார்ந்த திருநெறிகளையும் தங்கியிருக்கிறது. மார்கழி மாதத்தில் பாவை நோன்பினை கடைபிடித்தால் உண்டாகும் நன்மைகள் என்ன என்பதை பார்ப்போம். எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த ஆண்டாள் பெருமாள் மீது கொண்ட அதீத பக்தியால் அவரையே தன் கணவராக அடைய விரும்பினாள். கண்ணனை மணக்க வேண்டி மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்த ஆண்டாளுக்கு அருள் புரிந்த பெருமாள் பங்குனி உத்திரத்தில் ஆண்டாளை மணந்து கொண்டார். ஆகவே பெண்கள் பாவை நோன்பு இருந்தால் விரும்பிய கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. ஆயர்பாடியில் கோபியர்கள் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஆற்றுக்கு சென்று நீராடி மண்ணால் செய்த காத்தியாயனி தேவியை வழிபட்டு தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வழிபாடு நடத்தினர். பெண்கள் கடைபிடித்த விரதமாயின் இவ்விரதம் பாவை நோன்பு என்று வழங்கப்பெற்றது. ஆண்டாள் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை உண்ணாமலும் கண்ணுக்கு மையிடாமலும் தலையில் மலர் சூடாமலும் புற அறையில் நாட்டம் செலுத்தாமல் இறை நாட்டத்தில் மட்டும் மனதினை செலுத்தி பாவை நோன்பினை மேற்கொண்டாள். மார்கழி நோன்பு முழுக்க முழுக்க கன்னி பெண்களுக்கே உரியது. விடியலுக்கு முன் எழுந்து ஆற்றில் மார்கழி நீராடி கரையில் பாவைக்களம் ஒன்றை அமைத்து அதில் ஒரு பாவையை வடிவமைக்கின்றனர். அந்த பாவையை பூக்களால் அலங்கரித்து வைணவ கன்னியர்கள் கௌரி தேவியாக, சைவ கன்னியர்கள் பார்வதி தேவியாகவும் போற்றி வழிபடுகின்றனர். எனவே கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி கோயிலுக்கு சென்று ஆண்டாள் எழுதிய திருப்பாவையை பாடி வழிபாடு நடத்துகின்றனர். திருமணமான பெண்கள் மகிழ்ச்சியான மனவாழ்வு நீடிக்க வேண்டியும் குடும்ப நலன் வேண்டியும் இவ்விரதத்தினை மேற்கொள்கின்றனர். 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆக்சிஜனை காட்டிலும் அதிக சக்தி மிகுந்தது O3 என்ற ஓசான். காற்று மண்டலத்தின் மேற்பகுதியில் அமைந்திருக்கும் ஓசான் வழியில் காணப்படுகிறது. இந்த ஓசான் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களை வராமல் வடிகட்டி ஒளியை மட்டும் பூமிக்கு அனுப்புகிறது. காற்று மண்டலத்தில் நிறைந்திருக்கும் இந்த மாசற்ற ஓசான் சூரியனுக்கு கீழுள்ள அனைத்து உயிர்களையும் பாதுகாப்பதுடன் விடியற் காலை வேளையில் வேக நடைப்பயிற்சியின் போது நுரையீரலுக்கு புத்துணர்ச்சியும் சரும நோய்களிலிருந்து பாதுகாப்பும் அளிக்கிறது. ஓசான் உலகை பாதுகாப்பது மட்டுமின்றி மருத்துவத்தில் காயங்கள் ஆற்றவும், இருதயம், நுரையீரல், கண், தோல் மற்றும் மூட்டு நோய்களை குணப்படுத்தவும், வயோதிகத்தை குறைக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஓசோன் புற ஊதா கதிர்களை வடிகட்டி அனுப்புவது பற்றி ஒரு அழகிய புராண கதை உள்ளது. பாற்கடலின் அமுதத்தை கடைந்த பின் அதை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பங்கிடும் பொழுது ஏற்பட்ட பிணைக்கில் சூரியன் கோபம் கொண்டு நான் ஓரிடத்தில் மட்டும் நின்று இந்த உலகை சுட்டெரிப்பேன் என்கிறான். சூரியனை சமாதானம் படுத்த வேண்டி பிரம்ம கருடர் அண்ணனான அருணனை அழைத்து சூரியனை ரதத்தில் உட்கார வைத்து நீ முன்னால் நின்று ரதத்தை ஓட்டுவாயாக என்று பணிக்கிறார். அன்று முதல் சூரியனின் வெப்பம் அருணனால் மட்டும் உலகை சுட்டரிக்காமல் ஒளியாக வெளிப்படலாயிற்று. சூரிய ஒளி நேரடியாக படும்பொழுது நமது கண்ணுக்கு தெரியாத புற ஊதா கதிர்கள் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் தீமை விளைவிக்கும் என்பதையும், மனித நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற பாதிப்புகள் உண்டாகும் என்பதையும், அவற்றை ஓசோன் மண்டலம் தடுத்து காக்கிறது என்பதும் இன்று நாம் அறிந்த விஞ்ஞான உண்மை. அதை அன்றே உணர்த்த நம் முன்னோர்கள் அழகியதொரு கதையின் மூலமாக ஓசோன் படலத்தை அருணன் என்ற பாதுகாவலனாக உருவகப்படுத்தி அனைவருக்கும் எளிதில் விளங்கும்படி எடுத்து கூறியுள்ளனர். இது மட்டுமல்லாமல் குளிர்காலத்தில் நம்மளுக்கு இயற்கையாகவே தூக்கமும் சோர்வும் சற்று அதிகமாக இருக்கும். வளர்ச்சி மாற்றங்கள் குறைவாகவும் உடலில் மாறும் என்பதை அறிவியல் உண்மை. மாதம் முழுவதும் தொடர்ச்சியாக வைகரியில் நோன்பு நோக்கும் பொழுது மனித உடலுக்கும் எந்த மார்கழி மாத குறில். ஆகவே உடலிலும் உள்ளத்திலும் சுறுசுறுப்பை அளித்து வளர்ச்சி சிதை மாற்றங்களை சீரமைத்திட நமது முன்னோர்கள் தொடங்கிய ஏற்பாடு விடியலுக்கு முன்பே வேயும் கூடிய மார்கழி நோம்பாகும். 21 நாட்கள் செய்யும் பொழுது அது முழுமையாக பழக்கமாகி விடுகிறது என்பதே மார்கழி நோன்பு உணர்த்துகிறது. என்னங்க, இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மார்கழி நோன்பு, பாவை நோன்பு யாரெல்லாம் எடுக்கலாம், பாவை நோன்பு எடுக்கிறனால என்ன பலன்கள், பாவை நோன்பு எப்படி எடுக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த கதைகள் மற்றும் மார்கழி மாதத்தில் நம்ம ஏன் சீக்கிரம் எந்திரிக்கணும், நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும், கோலமிடணும், ஓசோன் லேயர்னால நம்மளுக்கு என்னென்ன பயன், அதை நம்மளோட முன்னோர்கள் எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முத தடவையாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயனடையலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.